வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடு சமையலில் பாசிப்பருப்பு பாயாசம் செய்யலாம். செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு நூற்றி எண்பது கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம், வெல்லம் கால் கிலோ, தேங்காய் அரை மூடி, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவையான அளவு நெய், முந்திரி நாலு ஏலக்காய். ஸ்டாப் பண்ணிட்டியா? வாங்க செய்யலாம். முதல்ல பாசிப்பருப்பை மணம் வர்ற வரையும் வறுத்துக்கலாம். கருகாமல் வறுக்கணும். ஜவ்வரிசி ஒன் ஹவர் ஊற வச்சு ஜவ்வரிசியும் தொ பாசிப்பருப்பும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுக்கலாம். மூணு விசில் வரட்டும். தேங்காய் ஏலக்காய் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம்.
ஜவ்வரிசி பாசிப்பருப்பு வெந்துருச்சு. வெல்லத்தை கரைச்சி ஊற்றிக்கலாம். அடியில் மண் இருக்கும், கரைச்சி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் சுவைக்கு, அப்போ தான் இனிப்பு தெரியும் நல்லா. தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவை கரைச்சி ஊ சேர்த்துக்கலாம். பாயாசத்துக்கு தாளிச்சிக்கலாம்.
ஆ சரி.
நெய், முந்திரி.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.